பிரியமானவர்களே, ஆண்டவருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த லெந்து காலங்களிலே நம்முடைய பாதுகாப்பை பலப்படுத்துகிற முதல் காரியம் ஜெபம். அதை குறித்தே நம்ம தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த ஜெபம் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்வின் பாதுகாப்பை உயர்த்துவதற்கு இந்த ஜெபம் நமக்கு தருகிற ஒரு காரியம், நமக்குள்ளே உண்டாகிற ஒரு மாற்றம், பாடுகளை அனுபவிக்க ஒரு பெரிய நம்பிக்கையை, விசுவாசத்தை ஜெபம் நமக்கு தருகிறது. எபிரேயர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாவது வசனத்திலே, அவர் குமாரனாயிருந்தும் பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். அவர் இயேசு கிறிஸ்து தேவ குமாரனாயிருந்தும் அவர் இந்த பூமியிலே மாம்சத்திலே வாழ்ந்த காலங்களிலே அவர் பாடுகளை பட்டதினால், பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய உங்களுக்கும் எனக்கும் ஏன் பாடுகளை அனுமதிக்கிறார் புரிகிறதா? பாடுகளை குறித்து பரிதபிக்கிறோம். அநேகர் பாடுகளின் நடுவிலே கதறுகிறோம். இன்னும் சிலர் பாடுகளை பார்த்து பின்வாங்கி போகிற பலர் உண்டு. நான் ஏன் ஆண்டவருக்குள்ளே வந்த பிறகு எனக்கு ஏன் இந்த பாடுகள்? நான் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நன்றாய் ஜெபிக்கிறேன், எனக்கு செழிப்பல்லவா வர வேண்டும், எனக்கேன் உபத்திரம் வருகிறது, எனக்கேன் எதிர்பாராத இழப்புகள் வருகிறது, எனக்கு ஏன் பாடுகள் வருகிறது? யோபுவுக்கு பெரிய பாடு பிரச்சனை வந்தது. அந்த பாடு பிரச்சனைகள் வரும் பொழுது யோபு என்ன செய்தார் தெரியுமா? நாற்பத்தி ரெண்டு அதிகாரம் இருக்கு யோபுவில். நீங்கள் கவனமாய் வாசித்து பார்த்தீர்களானால் யோபுவின் சைடில் இருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, யோபு ஒரு ஆவிக்குரிய மனிதர் என்று வைத்து நீங்கள் தியானிப்பீர்களானால் யோபு எடுத்த ஸ்டெப் என்னன்னு பாருங்க. தனக்கு ஏன் இத்தனை துன்பங்கள், தனக்கு ஏன் இத்தனை பாடுகள், நான் என்ன தவறு செய்தேன்?
ஒரு பதினைந்து அதிகாரங்களுக்கு மேலே யோபு தன்னைத்தானே ஆய்வு செய்து பார்ப்பார். நான் அடுத்த வீட்டை எட்டி பார்த்தனா? நிறைய வயதுள்ள மனிதர்களுக்கு முன்பாக நான் உட்கார்ந்திருந்தேனா? பஸ்ஸில் போகும்பொழுது நான் உட்கார்ந்திருக்கிறேன், என்னை விட வயதான கிழவர் ஒருத்தர் நின்று கொண்டிருந்தால் நான் உடனே எழுந்து அவருக்கு மரியாதை செலுத்தி அவரை உட்கார வைக்கிறேனா? என் மூத்தோர்களை நான் மதியாமல் இருந்தேனா? பெற்றோர்களை கனம் பண்ணாமல் இருந்தேனா? பெற்றோர்களை நான் பராமரிக்காமல் இருந்தேனா? என்னை கற்றுக் கொடுத்த ஆசிரியர்களுக்கு உரிய மரியாதை கொடுக்காமல் இருந்தேனா? தன்னை முற்றிலுமாய் அலசி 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 பார்க்கிறார். அதாவது பிரச்சனை வந்துவிட்டது, உபத்திரவம் வந்துவிட்டது, பாடுகள் வந்துவிட்டது. பரமன் அறியாமல் பாடுகள் இல்லை நமக்கு. ஆண்டவருடைய அனுமதி இல்லாமல் அவருடைய பிள்ளைகளாய் மாறின பிறகு நமக்கு பாடுகள் இல்லை. அப்போ பாடுகள் வருகிறது என்றால் ரெண்டு காரியத்தை நம்ம யோசி. முதலாவது, இது நம்முடைய இச்சையினால் இந்த பாடுகள் நமக்கு நம்மளே இழுத்துக்கிட்டோமா? இச்சையினால் சிக்குண்டு சோதிக்கப்பட்டு பாடுபடுகிறோமா? இது நம்முடைய தவறா என்று நம்மை நாம் தியானித்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். யோபு அதை முழுக்க முழுக்க அதைத்தான் செய்தார். கடைசியாக சொல்றார், நான் இனி எல்லாம் ஆராய்ந்து பார்த்துட்டேன், என்னிடத்தில் எந்த தவறும் இல்லை, ஆனாலும் இவ்வளவு பாடுகள் எனக்கு புரியலை. என் கையினால் என் வாயை பொத்திக் கொள்ளுகிறேன், அறிவில்லாத வார்த்தைகளினால் நான் புலம்பினேன், இப்பொழுது நான் அமைதலாய் இருக்கிறேன். தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபடாது. இந்த சத்தியத்தை யோபு கற்றுக்கொண்டார். அப்ப பாடுகள் வரும் பொழுது பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார். நீங்கள் தேவனுடைய வார்த்தைக்கும் வசனத்திற்கும் சகல காரியங்களில் உங்களுடைய ஆவி, உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வு, உங்களுடைய ஆவிக்குரிய உங்களுடைய உள்ளார்ந்த மனிதனிலே ஒரு பெரிய கீழ்ப்படிதல் உண்டாக வேண்டும். அந்த கீழ்ப்படிதல் உங்களுக்கு உண்டாக வேண்டும் என்றுதான் உங்களை ஆண்டவர் சோதிக்க பாடுபடுத்துகிறார். பல பாடுகளை அவர் அனுமதிக்கிறார். உலக பிரகாரமான பாடுகளை அவர் அனுமதிக்கிறார். எதுக்கு? நீங்கள் கீழ்ப்படிதலை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப பாடுகள், பட்ட பாடுகளினாலே கீழ்ப்படிதலை கற்றுக்கொண்டார் என்றால் உங்களுக்கு வருகிற பாடுகளிலே ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார், அவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்ல பழகுங்கள். பாடுகளுக்கு பங்காளிகளாய் மாறுங்கள், பாக்கியவான்களாய் இருப்பீர்கள். அன்பு நிறைந்த பரலோக பிதாவே, பாடுகளை நாங்கள் தாங்கிக் கொள்ள எங்களுக்கு உதவி செய்தருளும். அது எங்களுடைய மீறுதலினால் வராமல் அதை மாத்திரம் நாங்கள் சரி செய்து கொண்டு தேவன் அனுமதிக்கிற எல்லா பாடுகளும் எங்களுக்கு கீழ்ப்படிதலை தருவதற்குத்தான் வருகிறது என்று பாடுகளிலே பாக்கியவான்களாய் கருத எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.